Iran உக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே எப்போதும் நல்லுறவு இருந்ததே இல்லை. இந்த நிலையில்தான் இரண்டு தரப்புக்கும் இடையே உள்ள பதட்டத்தை தணிக்கக்கூடிய முயற்சியா ட்ரம்ப்புடன் நெருங்கிய நட்புறவு கொண்ட கோடீஸ்வரரான எலான் மஸ்க் ஐநா சபைக்கான Iran தூதரை சந்தித்திருக்கிறதா தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் மத்திய கிழக்கில் பல மாற்றங்கள் வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவில் வெளியாகக்கூடிய நியூயார்க் டைம்ஸ் தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இரண்டு தரப்புக்கும் இடையே நடந்த இந்த சந்திப்பு பாசிட்டிவாக இருந்ததா தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக நடந்திருக்கு. இது தொடர்பாக எலான் மஸ்க் அல்லது Iran தரப்புல எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகல. இது தொடர்பான கேள்விக்கும் Iran தூதரகம் பதிலளிக்க மறுத்துட்டாங்க. Iran நாட்டுடன் ராஜதந்திர ரீதியில உறவை ஏற்படுத்துறதுக்கு ட்ரம்ப் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறார் அப்படிங்கிறதையே இது காட்டுது. ட்ரம்ப் இதற்கு முன்பு அதிபர் பதவியில இருந்தபோது Iran உடன் மோதல் போக்கையே கையாண்டார். குறிப்பாக ஒபாமா காலத்துல Iran நாட்டுடன் அணுசக்தி திட்டம் போடப்பட்டிருந்த நிலையில அதை ட்ரம்ப் ரத்து செய்தார். மேலும் Iran மீது அதிகபட்ச அழுத்தத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. மேலும் உலகின் மற்ற நாடுகள் Iran கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கக்கூடாது அப்படின்னு கூட கட்டாயப்படுத்தப்பட்டது. ஆனா இந்த முறை ட்ரம்போட அணுகுமுறையில கொஞ்சம் மாற்றம் இருக்கு. தேர்தல் சமயத்திலேயே அவர் மத்திய கிழக்கில் தன்னால் மட்டுமே அமைதியை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சொன்னபடியே அதிபர் தேர்தலில் வென்றவுடன் தனது வேலையை ஆரம்பிச்சிட்டாரு ட்ரம்ப். சில காலத்தில் மத்திய கிழக்கில் அதிரடி மாற்றங்கள் நடக்க தொடங்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதே போல ட்ரம்ப் நிர்வாகத்துல எலான் மஸ்கிற்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் இது காட்டுது. ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வென்றவுடன் உலக நாடுகளின் தலைவர்கள் அவரை தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அப்போது எலான் மஸ்கையும் ட்ரம்ப் உடன் வைத்து கொண்டதா கூறப்படுது. இந்த சூழலில் தான் மீண்டும் மிக முக்கிய பேச்சுவார்த்தைக்கு எலான் மஸ்கையே ட்ரம்ப் அனுப்பி வச்சிருக்காரு. அவர் மீது ட்ரம்ப் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படிங்கிறதையே இது காட்டுவதாக உள்ளது. அடுத்ததா Israel உக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையேயான போர் இப்போது லெபனான் வரை நீண்டிருக்கு. லெபனானில் இருந்து இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துறதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னுட்டும் லெபனான் பிரதமர் Iran கிட்ட வலியுறுத்தியிருக்காரு. நேற்று Iran தலைவர் அலி கமேனியோட ஆலோசகரான அலி லாரிஜானி பெய்ரூட் வந்திருக்காரு. அவரை வரவேற்ற லெபனான் பொறுப்பு பிரதமர் நஜீப் மிகாட்டி போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கையை வைத்துள்ளார். இந்த சந்திப்பின் போது ஐநா தீர்மானம் 1701 மேற்கோள் காட்டி போர் நிறுத்தம் குறித்து பிரதமர் நஜீப் வலியுறுத்தியிருக்காரு. லெபனான் ராணுவம் மற்றும் ஐநா அமைதி காக்கும் படையினர் மட்டுமே செயல்பட வேண்டும் அப்படின்னு கூறுது. அதாவது ஹிஸ்புல்லா இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என சொல்லுது. ஆனால் இது செயல்படுத்தப்படலை. எனவே தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து ஹிஸ்புல்லா வெளியேற வேண்டும் அப்படின்னுட்டும் அதன் மூலமா போர் நிறுத்தப்பட வேண்டும்னும் லெபனான் அரசு கூறியிருக்கு.